கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் பலப்படுத்தி இன்னும் சகாயம் பண்ணுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் யோபு முப்பத்தி ஒன்று அதன் நான்காவது வசனம். அவர் என் வழிகளை பார்த்து என் நடைகளையெல்லாம் எண்ணுகிறார் அல்லவோ என்று சொல்லுகிறார். இந்த வசனத்தை நாம் வாசிக்கும் பொழுது அந்த மனுஷனுடைய வழிகளை பார்க்க யாரும் இல்லை என்று எண்ணிக்கொண்டிருக்கிற மனித வாழ்விலே அந்த யோபு சொல்லும்போது தான் எந்த நிலையில் இருக்கிறேன் என்பதை, தான் எந்த நிலையில் கஷ்டப்படுகிறேன் என்பதை கவனித்து அறிகிற ஒரு தேவன் இருக்கிறார் என்பதை யோபு தன்னுடைய வாழ்க்கையிலே கண்டும் அறிந்தும் இருக்கிறதை எழுதுவதை நாம் காண முடிகிறது. அவர் என் வழிகளை அமை பார்த்து என் நடைகளை எல்லாம் எண்ணுகிறார். அந்த இக்கட்டான காலத்திலே நான் என்ன செய்கிறேன், எங்கே போகிறேன், யாரை தேடுகிறேன், என்னுடைய மனநிலை என்ன, என்னுடைய எதிர்பார்ப்பு என்ன, நான் என்ன செய்கிறேன் என்பதெல்லாம் கர்த்தர் அதிகமாய் கவனிக்க ஆரம்பிக்கிறார். தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே அந்த சோதனை காலங்களிலே அதிகமாய் அவர்களுடைய வாழ்வை கவனிக்க ஆரம்பிக்கிறார். அவன் தேவனை தேடி அவனுடைய வழிகள் அவன் தேவனுக்கு நேராக இருக்கும் என்றால், தேவ சமூகத்திற்கு நேராக அவன் நடைகள் இருக்கும் என்றால், கர்த்தருடைய நாமத்தினாலே அவன் மெய்யான பலனை பெற்றுக்கொள்ளுவதற்கு அவன் ஆமென் தகுதியுடையவனாய் மாற்றப்படுகிறான். சோதனை காலத்தில் ஒரு தேவனுடைய பிள்ளை தன்னுடைய வழிகளை எல்லாம் தனக்கு அவை செமையாய் தோன்றுகிற வழியிலே நடந்து கொண்டு தன்னுடைய நடைகளை எல்லாம் உலகத்தை நோக்கி மனிதனை நோக்கி அவன் செயல்படுவான் என்றால் அதையும் கர்த்தர் கவனிக்கிறார். ஆனால் அதற்கேற்ற அந்த பலனை, நன்மையான பலனை, சோதனை காலத்திலே தப்புகிற பலனை அவன் இழந்து போகிறவனாய் காணப்படுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்முடைய காலங்களிலே நெருக்கங்கள் சொல்கிறது, நம்முடைய வழிகள் எல்லாவற்றையும் என்ன செய்து செய்கிறோம் என்பதை அந்த நெருக்கத்தின் காலத்திலே கர்த்தர் கவனிக்கிறார். நாம் எங்கே போய் அந்த நெருக்கத்தின் சூழ்நிலைகள் மாறுவதற்காக தரித்திருக்கிறோம், வாசம் பண்ணுகிறோம் என்பதெல்லாம் நம்முடைய என்பதையெல்லாம் பார்த்து நம்முடைய நடைகளையும் அவர் கவனித்து அறிகிறார். பிரியமானவர்களே, நம்முடைய அவை இக்கட்டான நெருக்கமான காலங்களிலே நம்முடைய வழிகள் அவை கர்த்தருக்கு பிரியமான வழிகளாய் தேவனுடைய நாமத்தை உத உயர்த்துகிற மகிமைப்படுத்துகிற வழிகளாய் இருக்க நாம் காத்து கொள்ளுவோம். மட்டுமல்ல, நம்முடைய அந்த இக்கட்டான காலங்களிலே நாம் எங்கே அதிகமான முக்கியத்துவம் கொடுத்து ஓடுகிறோம்? தேவ சமூகத்திற்கா, இல்லை உலக காரியங்களுக்கா, உலகத்தின் மனிதர்களுக்கா, எதை முக்கியத்துவம் கொடுத்து ஓடுகிறோம் என்பதை நாம் கவனிப்போம். தேவனை முக்கிய முக்கியப்படுத்தி நாம் தேவாலயத்தை நேசித்து தேவ சமூகத்திலே நம்முடைய காரியங்களெல்லாம் எடுத்துரைத்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளானால் அதையும் கர்த்தர் கவனிக்கிறார். இல்லை, இந்த நெருக்கமான காலங்களிலே மனிதனை தேடி, உலகத்தை தேடி, உறவுகளை தேடி அலைகிறதையும் கர்த்தர் கவனிக்கிறார். இன்றைக்கு நாம் தேவனுடைய நன்மைகளையும் விடுதலையையும் நாம் அனுபவித்து கர்த்தர் நமக்காக ஒரு பெரிய யுத்தம் பண்ணி ஆண்டவருடைய இரக்கத்தினால் இந்த சோதனை காலத்திலிருந்து தப்புவிக்க நாமே அவர் விரும்புகிறார். ஆனால் நம்முடைய வழிகளையும் நம்முடைய நடைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள் நாம் காத்து கொண்டு நடப்போம். தேவ மகிமையினாலும் இரக்கத்தினாலும் இக்காலங்களை கடந்து சென்று மகிமையடைய கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமீன், ஆமீன். செபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, சகலவற்றையும் அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிற தகப்பனை, அப்பா, பிரசங்கி சொல்லும் பொழுது அவை துக்கப்பட ஒரு காலம் உண்டு, துக்கிக்க ஒரு காலம் உண்டு, அவை நகைக்க ஒரு காலம் உண்டு என்று சொல்லுகிறார். சோதனை காலத்திலே நாங்கள் என்ன செய்கிறோம், எங்கள் வழிகளெல்லாம் எங்களுடைய பாதைகளெல்லாம் எப்படி இருக்கிறது என்பதை கர்த்தர் கவனிக்கிறீர். மட்டுமல்ல ஆண்டவரே, எங்கள் நடைகளை கவனிக்க, நான் எங்கே போகிறோம், என்ன செய்கிறோங்கிறதெல்லாம் கர்த்தர் கவனிக்கிறீங்கப்பா. நாங்கள் உங்கள் பார்வையிலே குற்றமற்றவர்களாய் காணப்பட கர்த்தாவே, எங்கள் க நெருக்கமான காலங்களிலே தகப்பனே தஞ்சமாக உம்மை வைத்து கொண்டு உடைய பாதத்தை பற்றி பிடித்தோ ஆண்டவரே விசுவாசத்தை ஆண்டவரே அம்மை அம்மை அறிக்கை செய்தோ தேவ நன்மைகளை அனுபவிக்க உதவி செய்யுங்கப்பா. கிருபையால் நிரப்பும், பாதுகாத்து கொள்ளும், பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.